உலக தமிழர்களுக்கு வணக்கம். பாராளுமன்ற தேர்தலிலே எட்டு புள்ளி இரண்டு விழுக்காடு வாக்குகளை பெற்று மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றிருக்கின்ற நாம் தமிழர் கட்சிக்கு இதயம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அவற்றோடு சேர்த்து தமிழ்நாட்டு அரசியலை தவிர்க்க முடியாத கட்சியாக வலம் வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் மாநில அந்தஸ்து மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றிருப்பது மிகவும் பெருமையாக இருக்கிறது. அந்த கட்சிக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ் தேசியத்தை முற்றுமுழுதாக உள்வாங்கிக் கொண்ட கட்சியாக இருப்பது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இன்றளவிலே அரசியலிலே தமிழ் தேசியத்தை மையமாக வைத்து தமிழ் தேசியமும் அரசியலுக்கான ஒரு பேசுபொருளாக கொண்ட கருத்தியல் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. அதன் மூலமாக மக்களிடமிருந்து எட்டு புள்ளி இரண்டு விழுக்காடு வாக்குகளை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். மாநில கட்சி என்ற அந்தஸ்தையும் அவர்கள் பெற்றுவிட்டார்கள். ஒரு சதவீதத்திலிருந்தது நான்கு சதவீதம், ஆறு சதவீதம், இப்போது எட்டு சதவீதம். இப்படியே சென்று கொண்டிருந்தால் தமிழ் தேசியம் நிச்சயமாக ஆட்சி அமைக்கும். அது வளர்ச்சி என்பது படிநிலையாக சீராக இருக்கிறது. நிச்சயமாக ஆட்சி அமைக்கும். ஆனால் காலம் அதிகமாக எடுத்துக்கொள்ளும். தனித்தே நின்று நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியத்தை உள்வாங்கி தமிழ் தேசியத்தை மக்கள் மத்தியிலே விதைத்து அதனை அறுவடை செய்ய வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் எடுக்கும். அதை மறுக்கவே முடியாது, மறைக்கவும் முடியாது. அதை பொதுவெளியிலே பேசித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் வளர்ச்சி அபரிவிதமாக இல்லை, ஆனால் ஒரு சீராக ஒரு படிநிலையாக போய்கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே கூட்டணி தேவையாக இருக்கிறது. தமிழ் தேசியத்திற்கு மிகச் சிறப்பான வலிமையான ஒரு கூட்டணி இருந்தால் மட்டும்தான் தமிழ் தேசியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் வெல்ல முடியும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. அதை மறுக்க முடியாது. நீங்கள் திராவிட அரசியல் வரலாறு எடுத்து பாருங்கள். திராவிட முன்னேற்ற கழகம் அரசியலிலே கூட்டணி இல்லாமல் நின்றிருக்கிறதா? எந்த அரசியல் எந்த தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லாமல் இருக்கிறது? திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் வாக்கு தேர்தலிலே மக்களை சந்தித்ததா என்று கேட்டால் இல்லை. அவர்கள் தனியாக நின்று ஒருபோதும் தேர்தலை சந்திக்கவில்லை, மக்களை சந்திக்கவில்லை. கூட்டணியாக நின்றுதான் தேர்தலையும் மக்களையும் அவர்கள் சந்தித்தார்கள். இதுவரை காலம் வென்று கொண்டு வருகிறார்கள். அவருடைய அந்த சூட்சுமத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். தமிழ் தேசியம் அடுத்த கட்டத்திற்கு முன்னோக்கி நகர வேண்டும் என்றால், அடுத்த பாய்ச்சலை அவர்கள் பாய வேண்டும் என்றால் தமிழ் தேசியம் கூட்டணி அமைத்தே தீர வேண்டும். கூட்டு பலத்தோடு வந்தால்தான் அசுர பலத்தோடு இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை அடியோடு மண்ணை கவ வைக்க முடியும், அடியோடு வீழ்த்த முடியும், சாய்க்க முடியும். நாம் தமிழர் கட்சி இதுவரை சொல்லி வந்த விடயம் என்ன? திராவிட கட்சிகளோடும் தேசிய கட்சிகளோடும் கூட்டணி இல்லை. சரி, திராவிட கட்சிகளோடும் தேசிய கட்சிகளோடும் தானே கூட்டணி தேவையில்லை. ஆனால் தமிழ் தேசியத்தை உள்வாங்கிக் கொன்ற பிற தமிழ் தேசிய கட்சிகளோடு கூட்டணி வைத்துக் கொள்ளக் கூடாது என்று நாம் தமிழர் கட்சி சொல்லவும் இல்லை, அப்படி பொதுவெளிகளை அறிவிக்கவும் இல்லையே. அதனால் நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியத்தை உள்வாங்கிக் கொண்ட பிற கட்சிகளோடு கூட்டணி அமைக்கலாம், இதில் தவறே இல்லை. அவர்கள் திராவிட கூட்டணியில் இருந்தால் கூட பரவாயில்லை, நான் தமிழ் தேசியத்தை உள்வாங்கி கொண்டிருந்தால் அவர்களை தமிழ் தேசிய கூட்டமைப்பில் உள்ளெடுக்கலாம். இப்போது மாநில அந்த மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ் தேசியத்தை உள்வாங்கி கொண்ட கட்சி தான். அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் தமிழ் தேசியத்தை முற்றுமுழுதாக விசிகா தொடங்கப்பட்ட காலத்திலே தமிழ் தேசியத்திற்காக பயணித்தவர் தான். தமிழ்நாட்டு மேடைகளிலே தமிழ் தேசியத்தை முழங்கியவர் தான். மேடைக்கு மேடை தமிழ் தேசியத்தை பரப்பியவர் தான். இப்போது வழிமாறி திராவிடத்திடம் சென்று சரணடைந்திருக்கிறார். அவரை மீட்டுக் கொண்டு வர வேண்டும், தமிழ் தேசியத்திற்கு உள்ளே இழுக்க வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியும் தமிழ் தேசியத்தை உள்வாங்கிக் கொண்ட கட்சி தான். தமிழ் தேசியத்தை நாடு முழுவதும் பரப்பியவர்கள் தான். இந்த இரண்டு கட்சியும் ஒரு குடி சார்ந்து செயல்படுகிறார்கள். ஒரு சா தங்களுடைய சாதியை முன்னிறுத்தி அவர்கள் செயல்படுகிறார்கள். அவர்கள் அவர்களுடைய சாதிக்காக வேலை செய்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். வெளியிலிருந்து பார்க்கின்ற தமிழ் தேசியவாதிகளுக்கு அவர்கள் தமிழர்களுக்காக செயற்படுகிறார்கள் என்றுதான் பார்க்க தோன்றுகிறது. ஏனென்றால் அந்த சாதியும் தமிழ் தமிழர்களுக்குரிய சாதியாக இருக்கிறது. அவர்கள் வேலை செய்கின்ற அந்த குடிகளும் அவர்கள் வேலை செய்கின்ற அந்த சாதியும் அந்த சாதிக்குரிய மக்களும் தமிழர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் சாதியாக அதை பார்த்தாலும் நாங்கள் அவர்களை தமிழர்களாக பார்க்கிறோம் என்ற அடிப்படையிலே தமிழர்களுக்குள் ஒரு குறும் பிரிவுக்காக அவர்கள் வேலை செய்கிறார்கள். ஒரு சிறு பிரிவுக்காக அவர்கள் வேலை செய்கிறார்கள் என்றால் அந்த மக்களும் தமிழர்களாக இருப்பதனால் அவர்கள் தமிழர்களுக்காக வேலை செய்கிறார்கள். அவர்கள் தமிழ் தேசியத்தை உள்வாங்கிக் கொண்டவர்கள். அதனால் அவர்களை தமிழ் தேசிய கூட்டமைப்பில் உள்ளிழுக்கலாம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்துவிட்டது, பாட்டாளி மக்கள் கட்சி வந்துவிட்டது. தற்பொழுது கட்சி கட்சி ஆரம்பித்திருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு வர ஆயத்தமாக இருக்கின்ற அண்ணன் விஜய் அவர்கள் தமிழ் தேசிய பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய செயற்பாடுகளை பார்த்தால் அப்படித்தான் தெரிகிறது. அவருடைய கட்சியின் பெயரை பாருங்கள், தமிழக வெற்றி கழகம். அவருடைய பார்வை ஒரு தமிழ் தேசிய பார்வையாகவே இருக்கிறது. திராவிட கட்சிகளோட தேசிய கட்சிகளோட கூட்டணி வைக்கக்கூடிய எந்த ஒரு முகாந்திரமும் இப்போது அவரிடம் இல்லை. அவர் இப்போது வாழ்த்து சொல்லுகின்ற போது கூட மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்ற இரண்டு கட்சிகளுக்கு மட்டும்தான் வாழ்த்து சொல்லியிருக்கிறார். நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளை பெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவர் வாழ்த்து சொல்லவே இல்லை. அதை சரியாக நீங்கள் உற்று கவனிக்க வேண்டும். எட்டு புள்ளி இரண்டு விழுக்காடு வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சிக்கு அவர் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில அந்தஸ்தை பெற்றுவிட்டது, மாநில கட்சியாக அந்தஸ்தை பெற்றுவிட்டது. அந்த கட்சிக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஆனபடியினால் தமிழ் தேசிய பாதையில் பயணிக்கக்கூடிய காலம் வெகு விரைவில் இல்லை என்பதையே இது எடுத்துக்காட்டுகிறது. திராவிட கட்சிகளுக்கோ தேசிய கட்சிகளுக்கோ அவர் ஒருபோதும் ஆதரவு கொடுக்கவே இல்லை. இந்த தேர்தலில் கூட நாம் தமிழர் கட்சிக்கு மறைமுகமாக அவர் ஆதரவு கொடுத்தார் என்றே பேசப்படுகிறது. NaamTamilarKatchi வெல்ல வேண்டும் என்ற ஒரு நினைப்பு அண்ணன் விஜய் அவர்களுக்கு இருக்கிறது. தமிழ் தேசியமாக அவருடைய நெஞ்சுக்குள் கருக்கொண்டு விட்டது என்று அவருடைய ஆதரவாளர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று உருவாக்கினால் அதில் நாம் தமிழர் கட்சியை தலைமையாக கொண்டு இயங்கக்கூடியதாக இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள், பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழக வெற்றி கழகம் இவற்றோடு சேர்ந்து இப்போது திராவிட கூட்டணியிலே இருக்கின்ற அண்ணன் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்கள் மிகச்சிறந்த தமிழ் தேசியவாதி. ஆனால் வழி தவறி போய்விட்டார். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்குள் இருக்கிறார். அவர் வழி தவறி போயிருக்கிறாரே தவிர தமிழ் தேசியத்தை விட்டுவிட்டு அவர் போகவில்லை. அவருடைய கட்சியின் பேரை பாருங்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சி. தமிழர்களுடைய வாழ்வுரிமையை உறுதிப்படுத்துவதற்காக வந்தவர். அதனால் அவரை தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் இணைத்துக் கொள்ளலாம். இதைவிட திராவிட கட்சிகளிலே மிகவும் புகழ்பூத்த தலைவர்களாக இருக்கின்ற தமிழ் தலைவர்கள் அவர்களை உள்ளிழுக்கலாம். அவர்களுக்கு செல்வாக்கு இருந்தால் அவர்களை தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் உள்ளிழுத்துக் கொள்ளலாம். அப்படி அதிமுகவில் இருக்கின்ற ஓ பன்னீர்செல்வம் தென் தமிழ்நாடு பக்கம் மிக செல்வாக்கு உள்ளவர், ஒரு தமிழராக இருக்கின்றார். தமிழர்களிடத்தில் தமிழ் தேசியத்தை விதைப்பது மிகப்பெரிய வேலை இல்லை. அவர்கள் தமிழராக இருந்துவிட்டால், தமிழை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்துவிட்டால், அவரை திராவிட தேசியத்தில் இவ்வளவு காலம் ஊறிப்போய் இருந்துவிட்டால் கூட அவர்களிடம் மிக இலகுவாக தமிழ் தேசியத்தை விதைத்து விடலாம். ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடம் தமிழ் தேசியத்தை விதைத்து விட்டு அவரை தமிழ் தேசிய பாதைகளை முடுக்கி விடலாம். அது ஒரு பிரச்சனை இல்லை. அப்படி திராவிட கட்சிகளிலே எங்கெங்கெல்லாம் தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடியவர்கள், தமிழை நேசிக்கக்கூடியவர்கள், தமிழர்களாக இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய நெஞ்சத்திலே தமிழ் தேசியத்தை விதைக்க வேண்டும். அப்படி விதைத்து அவர்களை தமிழ் தேசியத்தின் பாதையில் திருப்பிவிட வேண்டும். இந்த தமிழ் தேசிய கூட்டணிக்கு வலுச்சேர்க்கின்ற அளவிலே அவர்களை மாற்றிவிட வேண்டும். அப்படி ஒரு மெகா கூட்டணியை, அப்படி ஒரு வலிமையான கூட்டணியை அமைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு நிற்குமாக இருந்தால் திராவிட தேசியம் இந்த திமுக மண்ணை கவை செய்யலாம், அடியோடு அழித்து விடலாம். எதிர்க்கட்சியாக கூட இவர்கள் இருக்க முடியாதபடி நாங்கள் செய்து விடலாம். தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஒரே கருத்தில் தமிழ் தேசிய கருத்தில் மட்டும்தான் என்ற ஒரு நிலையை நாங்கள் உருவாக்கி விடலாம். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலிலே நான் சொல்லுகின்ற இந்த கணக்குப்படி கூட்டணி அமையுமாக இருந்தால் நிச்சயமாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலிலே இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் ஆட்சியை பிடிக்கும்.